சுக்கிர பகவானுக்குரிய இந்த தானியத்தை வைத்து வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மந்திரத்தை கூறி பரிகாரம் செய்தால் நமக்கு வந்த பிரச்சனைகள் இருக்கும் இடம் தெரியாமல் பறந்து போகும். நம் வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய மொச்சை பயிரை வைத்து தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்யப் போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். காலை ஆறு முதல் ஏழு மணிக்குள், மதியம் ஒரு முதல் இரண்டு மணிக்குள் அல்லது இரவு எட்டு முதல் ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். இருபது மொச்சையை எடுத்து அதில் சிறிது வெல்லம் சேர்த்து வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் வேக வைத்த இந்த மொச்சையை வைத்து மூட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நம்முடைய பூஜை அறையில் மகாலட்சுமியின் புகைப்படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அன்னைக்கு வாசனை மலர்களை சூட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு இந்த மூட்டையை நம்முடைய உள்ளங்கையில் வைத்து நம்முடைய பிரச்சினையை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேஹி தேஹி ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நமக. பிறகு அந்த மூட்டையை நீர்நிலைகளில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்து விட வேண்டும். நீர்நிலை இல்லாவிட்டால் கால்படாத இடத்தில் போட வேண்டும். வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக முகம், கை, கால்களை சுத்தமான நீரால் அலம்பி விட்டு பிறகு வீட்டிற்குள் நுழைய வேண்டும்.